ಎಲ್ಲರಿಗೂ வணக்கம். இந்த சத்திரமின்றி முத்தந்தா படம் ஆக்சுவலி எனக்கு வந்தது சடன் கால். லைக் நேற்று வந்த கால், நான் நெக்ஸ்ட் டே சென்னையில் இருக்கேன். அந்த மாதிரியே ಶುರು ஆச்சு என் கெரியர் இந்த படத்து விஷயத்துல. ஸோ நான் இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட்டு thanks சொல்கிறது ஸ்ரீகாந்த் சார். ஸ்ரீகாந்த் சார் சைடுலேருந்து எனக்கு கால் வந்தது. ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து நான் டீம்னா பேட்டி பண்ணும்போது ராஜன் சார் எனக்கு ஒரு ஃபியூ கொஷின்ஸ் கேட்டார். Priyanka, இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கே சீன்ஸு, சுச்சுவேஷன்ஸு, படம் பூரா நீங்களே இருக்கே, உங்கள் சரௌண்டிங்கில் நடக்கிறதே ஒரு கதை, ஸோ பர்ஃபார்மன்ஸ் இருக்கே, உங்களுக்கு ஆடியன்ஸுக்கு ரீச் ஆகுறதுக்கு என்ன என்ன தேவை இருக்குது அதெல்லாம் இந்த படத்தில் இருக்கே அப்படி சொல்லும்போது நான் ஒரே செகண்ட் திங்கே பண்ணாமல் எஸ் சார் ஷுர், படத்துக்கு கதைக்கு என்ன தேவை அது நான் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படி சொன்னேன். ஸோ அவர் அந்த கதையை சொல்லும்போது என்ன சொன்னாரோ அதே நான் படம் பார்க்கும்போது இருந்துச்சு, இன்னும் அதுக்கு ஜாஸ்தியே இருந்துச்சு. ஸோ நல்லா பண்ணியிருக்கேன் சார், thank you. So இந்த நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு நான் எல்லாருக்கும் thanks சொல்கிறேன். ஸோ இந்த படம் ஆடியன்ஸுக்கு ரீச் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. ஸோ மார்ச் 1 படம் ரிலீஸ் ஆகும். உங்கள் லவ் சப்போர்ட் எப்போவுமே எங்கள் டீம் மேலே இருக்கணும். Thank you, thank you so much. ಕನ್ನಡದಲ್ಲಿ வந்து நான் என் ஃபர்ஸ்ட் படம் வந்து கணப்பா, அதுக்கப்புறம் சுகர்லெஸ், பீமசேன நள மகாராஜா, அர்ஜுன் கவுடா, மேட் இன் சைனா, மலையாளத்தில் காயம்குளம் கொச்சுன்னி, அண்ட் பிக் பாஸಲ್ಲಿ சீசன் 8 வைல்ட் கார்டு என்ட்ரி நான் போயிட்டு வந்தேன். இப்போது குட்டீரா அப்படி ஒரு புதுசு கன்னடா படம் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அவ்வளோதான் சார். எனக்கு ஆக்சுவலி நான் சினிமா பார்க்கும்போது இப்போது நான் ஆஸ் அ ஆடியன்ஸாக நானும் படம் பார்க்குறது லாங்குவேஜ் அப்படி எனக்கு மைண்டில் இல்லையே இல்லை, இந்த லாங்குவேஜே பண்ணணும் அந்த லாங்குவேஜ். பட் படம் பண்ணும்போது எனக்கு ஜஸ்ட் லாங்குவேஜ் கம்யூனிகேஷனுக்கு மட்டும்தான். ஸோ நான் என்ன பண்ணேன்னா எவ்ரிடே எல்லாருக்கிட்ட பேசிட்டு பேசிட்டு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு லாங்குவேஜ் கற்றுக்கிறது. இப்போது மேம் கூட பேசும்போது நான் அப்சர்வ் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் இந்த தமிழ் நான் கேட்டதே இல்லை. ஸோ எவ்வளோ அழகாக எனக்கு என்ன ஈவன் என் பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது என்ன சொன்னாரோ அதை பற்றி நான் போகும்போது கேட்கலாமே அப்படின்னு நினச்சேன்.
சொல்கிறேன்.
ஸோ நான் ஒன் டே கண்டிப்பாக இது என் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ. பட் ஆனால் இன்னொரு மேபி who knows 1 5 இயர்ஸோ 3 இயர்ஸோ இந்த மாதிரியே பேச போகிறேன் நான். சத்தியமாக நான் கற்றுக்கிறேன் மேம், Sure.
Wow, congrats.
So அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குது எனக்கு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சேம் சார். ஆக்ஷன் கட் சொல்லும்போது அண்ட் அது இன்டென்ஸ் இருக்கும்போது லவ் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் சேம். பட் கம்யூனிகேஷனுக்கு மட்டும்தான் தமிழ். ஸோ நான் பிடிச்ச நான் கற்றுக்கிட்டேன், இன்னும் அழகாக கற்றுக்கணும். அதுக்கெல்லாம் உங்கள் சப்போர்ட் வேணும்.
அதை பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட்டு நான் கேட்டேன், என்ன சார் படம் பேர்? அப்போ ஒரு பெரிய லென்த்தியாக சொன்னார். நான் இன்னொரு டைம் கேட்டு கேட்டு கற்றுக்கிட்டேன். அப்போ என்ன இருந்துச்சுன்னா, ஒரு சத்தம் இல்லை சத்தம் இல்லைன்னு ஒரு முத்தந்தான் அப்படி இருந்துச்சு லைனாக. அதுக்கப்புறம் கட் பண்ணி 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 இப்படி ஆச்சு. நான் ஷார்ட் ஆச்சு. 2 டேஸ் பிஃபோர் எனக்கு கொஷன் கேட்டார், priyanka இது ரொம்ப சேஞ்சாக இருக்கு. அப்போ நான் திங்க் பண்ணேன், ஏதோ கான்ட்ரவர்சி மாதிரி இருக்கா, என்ன இருக்கே அந்த மாதிரி. இல்லை, எனக்கு கேட்டால் ஒன்றுமே இல்லை இல்லை. ஏன்னா நான் நினச்சது என்னென்னா, இப்போ நாங்கள் யாருக்கார கிஸ் பண்ணும்போது பிளெயின் கிஸ்ஸாக இருக்கலாம், இல்லை இப்படி கிஸ் எங்கேயாரு கிஸ் கொடுக்கும்போது ஒரு நாய்ஸ் வரும். ஸோ நாய்ஸ் இல்லாமல் நாங்கள் பிளெயின் கிஸ் கூட கொடுக்க முடியாது. ஸோ அப்படியே படத்தில் கூட நாய்ஸே இல்லாமல் அவள் மர்டர் பண்ணுறா, லவ் பண்ணுறா, எல்லாமே பண்ணுறா. அது கரெக்டாகவே ஆப்டாக இருக்கேன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. So I'm fine with that.